ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி தீ மிதிச்சுட்டு வந்துட்டோம். ஒரு 5-6 நாளாக பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பயத்திலே இருந்தோம், எப்படிடா தீ மிதிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. தீ மிதிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ தான் கோயிலுக்கு போயிட்டு வந்தோம்.
8 1 7.
கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு உடனே வீடியோ போட்டுட்ருக்கேன். கொஞ்ச நாள் ஆகுது, ஒரு 1 hour ஆகிட்டு. கால் கொஞ்சம் வலிச்சுதுங்க. ஒரு கால் மட்டும், லெஃப்ட் சைட் கால் மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஒரு விரலில் மட்டும் புதுசாக மிதிக்கிறோம் இல்லையா, லைட்டாக கொப்பளிச்ச மாதிரி இருக்குது. இன்னொரு கால் ஒன்றுமே தெரியல, ஆனால் மிதிச்சப்போ லைட்டாக வலிச்சுது. ஒரு 4 o'clock போனோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம அங்க பிரதர்ஷனம் பண்ணும்போது ஒரு சாரீ எடுத்தோம் இல்லையா, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த சாரீ தான் எடுத்து நான் தீ மிதிக்கலான் இருந்தேன். அது 250 தான், நல்லாயிருக்கும்ல அந்த சாரீ, அழகாக இருந்துச்சுன்ட்டு. இங்கே வந்து பார்த்தோன்னா வாயில் சேலை தான் கட்டணும், அது கட்டக்கூடாதுன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க. ஸோ உடனே பக்கத்துலேயே போயிட்டு நம்ம வாங்கிட்டு 3:30 மணிக்கு போனேன். போய் வாங்கிட்டு நினச்சி போட்டுட்டு விறுவிறுன்னு கிளம்பிட்டு 4 மணிக்கெலாம் கிளம்பி அங்கே போயிட்டோம். நம்ம போயிட்டு அங்கே போய் பார்த்தோன்னா நிறைய பேர், எப்போதும் அளவு காவடிலாம் நிறைய பேர் போடுவாங்க போல இருக்குது. யாரும் பெருசாக அளவு காவடி எடுக்கல, எல்லாம் சாதாரணமாக தான். அந்த கரகம் தூக்கிட்டு வருவாங்களா அவங்க. மற்றபடி ஒரு 10 ஜென்ஸு, ஒரு 10 லேடி இருப்பாங்க, ஒரு 8-7 பேர் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்க தான் வந்தோம். போய் காப்பு அந்த மஞ்சள் கயிறு மாதிரி கிழங்கு மாதிரி கையில் கட்டினாங்க. கட்டிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணோம். அப்போ வரைக்குமே எனக்கு நர்வஸாக இருந்துகிட்டே இருந்தது. பக்கத்தில் ஒரு அக்காட்ட கேட்டுகிட்டே இருந்தேன், எப்படி இருக்கும், அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமா, எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தேன். அவங்க சொன்னாங்க பயப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்புறம் அங்கேருந்து வர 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 கந்தசஷ்டி கவசம் சொல்லிக்கிட்டே வந்தேன். அப்புறம் சிவனை கும்பிட்டுட்டே வந்தேன். அப்புறம் அப்படியே சொல்லிட்டு வந்தோடனே கொஞ்சம் கோயில் கிட்ட வந்தேன் பாருங்க. அப்புறம் ரொம்ப பதட்டம் ஒரு மாதிரி ஆச்சு. ஆனால் என்னை நானே தைரியப்படுத்திக்கிட்டேன், பயப்படாத ஹேமா, உனக்கு சாமி துணையாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் வேண்டிக்கிட்டு, நீ தான் எனக்கு துணை, நான் உன்னை நம்பி நான் அந்த இடத்துல வரேன் அப்படின்ட்டு அந்த சன்னதி வரும்போது சொல்லிட்டேன். சொல்லிவிட்டு அப்புறம் சாரீலாம் என்னென்ன சொன்னாங்கன்னா, சாரீ ரொம்ப நம்ம கீழே இறக்கமாக தானே கட்டியிருக்கோம், எல்லாம் தூக்கி கட்டிக்கோங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் தூக்கி கட்டிட்டு மெட்டி கொலுசு எல்லாத்தையும் கழட்டி வச்சுட்டோம். கழட்டி வச்சுட்டு ஃபஸ்ட்டு கரகம் போச்சு. அடுத்து இந்த கரகத்தில் சூளம் வச்சுருப்பாங்க, அவங்க போனாங்க. அடுத்து ஒரு ஜென்ஸ் ஒரு 5 பேர் போனாங்க. லேடிஸில் ஃபஸ்ட்டு ஒருத்தவங்க போயிட்டாங்க, செகண்டாக தான் நான் போனேன். ஏன்னா பின்னாடி போனோம்னா நம்ம இருக்க இருக்க பார்க்க பார்க்க பயம் வந்துடும் இல்லையா, அதனால் நம்ம எப்படி இருந்தாலும் முறிச்சிடணும். குடு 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 குடுன்னு ஓடிட்டேன். ஓடிட்டு அதுக்கப்புறம் காலை வைக்கவே முடியல, எனக்கு வலிச்சுது. அதுக்கப்புறம் அங்கே நின்று என்னால் யார்ட்டையும் பேச முடியல. அங்கே எல்லாம் நிறைய தண்ணி அது இதுன்னு கொடுத்தாங்க. குடிச்சிட்டு அப்படியே சாமியை சுற்றி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி சென்சிட்டிவ் ஆகிடுச்சு. சாமியை பார்த்து அழுதுட்டேன். அப்புறமா ஆனால் சக்தி இருக்கிறனால தாங்க அந்த நெருப்பில் நம்ம துளி அளவு நெருப்பு பட்டாலும் நம்மளால தாங்க முடியாது. நெருப்பில் வரோம்னா அது பெரிய விஷயம் இல்லையா. அதனால் நெருப்பையே நான் பார்க்கல, அம்மனை தான் பார்த்துட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வெளியில் வந்தோடனே என் வீட்டுக்காரர் ஒன்று வாங்க முதல்ல போவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்தேன். வீட்டுக்கு வந்தாச்சு. 2 பேரும் வண்டியில் வந்துட்டோம். பசங்கள்லாம் அங்கேயே வீட்டில் எல்லோரும் போயிருந்தாங்க, அங்கே விட்டுட்டு நாங்கள் வந்துட்டோம். இங்கே வந்தோடனே எங்கள் ஊர்லலாம் ஆழம் கரைப்பாங்க. அப்புறம் ஆழம் எங்கள் வீட்டுக்காரங்க தான் எனக்கு ஆழம் எல்லாம் கோயிலில் இருந்ததுனால எங்கள் வீட்டுக்காரங்க தான் ஆழம் எடுத்து கூப்பிட்டு உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்தோடனே காலை கீழே வைக்க முடியல. உடனே வந்துட்டு நான் சொன்னேன், மஞ்சள் எடுத்துகிட்டு வாங்க நம்ம குழச்சி போடுவோம் அப்படின்னு சொன்னேன். உடனே அவங்க சொன்னாங்க, வேணாம் வேணாம் இரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் மஞ்சளையும் சூடத்தையும் போட்டு குழச்சி பாருங்க, தெரியுதா, இந்த கால் தாங்க லைட்டாக அந்த இடத்துல கொப்பளிச்சிருக்கு, தெரியாதுன்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல கொப்பளிச்சிருக்கு, இங்கேயும் இங்கேயும். இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, போட்டு விட்டாங்க. போட்டுவிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. பாசத்துக்கு அடிமைன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அவங்க காலை பிடிச்சிட்டு ஓன்னு அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அழுவாதீங்க, சும்மா இருங்கங்க, சும்மா இருங்கங்கன்னு கேட்கல, உடனே ஓன்னு அழுதாங்க. என்ன சொல்கிறது, என் புருஷனுக்கு உலகமே நான் தான் சொல்லலாம். அந்த அளவுக்கு அங்கே இருக்கிற வரைக்கும் தெரியல. வீட்டுக்கு வந்தோடனே ஓன்னு ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றுமே இல்லை, எனக்கு வலிக்கவே இல்லை, வலிச்சு தானே, நான் வலிக்கவே இல்லை, சும்மா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இது பண்ண அப்புறம் காலை தடவி விட்டாங்க. கொஞ்ச நேரம் அப்புறம் பரவாயில்ல ஓரளவுக்கு. அதனால் அம்மா கொஞ்சம் கூட இருந்தால் கொஞ்சம் நல்லா இருந்திருக்குங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட். ஆனால் அம்மா வரல. நெக்ஸ்ட் இயர் நம்ம அம்மா கூப்பிடலாம். இதுதாங்க நடந்துச்சு. ஆனால் தீமிதிக்கிறது பயப்பட வேண்டாம். நம்ம சுத்தபத்தமாக இருந்து நம்ம செம்ம நல்லா நினச்சிட்டு போனாலே நல்லபடியாக இருக்கலாம். இன்னும் சாப்பிடல, சாப்பாடு அதுக்கப்புறம் விரதம் பண்ணோம். விரதம் பண்ணிவிட்டு வந்து அப்புறம் உட்காந்துருக்கோம். அப்புறம் என் வீட்டுக்காரங்களோட ஃப்ரெண்டு ஒரு அக்கா வந்தாங்க. அவங்களாம் பேசிட்டு நம்ம அப்படியே உட்காந்துருக்கோம். எடுத்து சாப்பிட்ணுன்னா சாப்பிடல, காலையிலேருந்தே நான் வந்து சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிட போகிறோம். என் பையனுக்கு அங்கே பாருங்கள் பசி வந்துருச்சு போல இருக்குது. நான் வீடியோ போடுறதே பார்த்துட்ருக்கான். நான் வந்து போயிட்டு வந்தோடனே என் பொண்ணு கேட்குறா, உனக்கு ஏன் தேவையில்லாத வேலைம்மா இது பண்ணுமா சொல்லுமா, உன் காலை பார்த்தா பாவமாக இருக்குமா அப்படிங்கிற. இவன் உடனே அழ ஆரம்பிச்சிட்டான். நம்ம பசங்க அப்படிதாங்க. இருந்தாலும் என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஆனால் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கடவுள் இல்லைன்னா எந்த ஒரு விஷயமும் இல்லைன்ற மாதிரி இன்றைக்கி நான் உணர்ந்துட்டேன். கஷ்டம்தான் ஃபஸ்ட்டு, என்ன சொல்கிறது, நமக்கு நினைக்கும் போதே நான் யோசித்தேன் இது எப்படி சாத்தியம் அப்படின்னு நினச்சேன். நமக்கு ரியலாக ஒரு விஷயம் நடக்கும்போது அது புரியுது. கடவுளை நம்புகிறவங்களுக்கு இது உண்மை. சில பேர் சும்மா இதுக்கு வேறு வேலை இல்லாத சொல்லிட்டு உட்காந்துருக்கா அப்படின்னு நினைப்பீங்க. எனக்கு உண்மையாகவே இன்றைக்கி கடவுள் இருக்காரு அப்படின்றது இன்னும் அதிகப்படியாக என் மனசில் வந்து நான் வந்து நினைக்க ஆரம்பிச்சிட்டேன். கடவுள் இல்லைன்னா என் வாழ்க்கையில் எதுவுமே கிடையாது. நான் இப்போ ஒவ்வொரு நிமிஷமும் நவுத்திட்டு இருக்கேன்னா அது கடவுளால் தான். நான் அந்த கோவில் கொஞ்ச நாள் போகாமல் இருந்தேன். காரணம் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் ரொம்ப சண்டையாக இருந்தது. அப்போ வந்து நான் அவளை தான் நம்பிட்டு இருந்தேன். அப்போ எதுக்கு நீ சண்டையாக கொடுத்துட்ருக்க, எனக்கு நிம்மதியே கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நான் கோயிலுக்கு போகாமல் இருந்தேன். ஆனால் இன்றைக்கி எனக்கு வந்து என்னையே அறியாமல் எங்கள் அம்மா மாதிரி நான் அவள்கிட்ட அழுதுட்டு வந்துட்டேன். என் மனசில் இருக்க கஷ்டம் எல்லாத்தையும் சொல்லி அழுதுட்டு வந்துட்டேன். எனக்கு உண்மையாக இன்றைக்கி ரொம்ப ரிலீஃபாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் பேச முடியல, இன்னும் சாப்பிடல காலையிலேருந்து நம்ம. ஜூஸ் ஆனால் இப்போ தான் வாங்கிட்டு வந்தாங்க. இளநீ தான் 2 குடித்தேன், மற்றபடி வேறு எதுவும் சாப்பிடல. கஞ்சி ஒரு டம்ளர் குடித்தேன். பசிக்குது, கொஞ்சம் மாதிரி மயக்கமாக இருக்குது, பேச முடியல என்னால். ஓகே, கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து லைவ் வந்து சண்டே வரும், மறந்துடாதீங்க. லைவ் வாங்க லைவ் வாங்கன்னு கூப்பிடுங்க. கண்டிப்பாக நம்ம என்ன டைமுங்கிறத கண்டிப்பாக நான் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். Okay friends, bye.